வணக்கம். அப்துல் கலாம் அவர்கள் அருளிய இருபது பொன்மொழிகள். ஒன்று. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். இரண்டு. உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. மூன்று. கனவு என்பது தூக்கத்தில் காண்பது அல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வது. நான்கு. அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்துவிட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். ஐந்து. தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆறு. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். ஏழு. நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. எட்டு. நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். ஒன்பது. கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள், எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள். பத்து. ஆண்டவன் சோதிப்பது எல்லாரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. பதினொன்று. கற்றலுக்கும் சிந்திப்பதற்கும் கற்பனை செய்வதற்குமான சுதந்திரம் தேவை. அவற்றை ஆசிரியர்களே மாணவர்களுக்கு வழங்க முடியும். பனிரெண்டு. மனிதனுக்கு வாழ்க்கையில் சிரமங்கள் தேவை, ஏனென்றால் வெற்றியை அனுபவிக்க அவை அவசியம். பதிமூன்று. வெற்றி கதைகளை படிக்காதீர்கள், வெற்றியை பற்றி உங்களால் அறிய மட்டுமே முடியும். தோல்வி கதைகளை படியுங்கள், வெற்றியை பெற சில வழிகளையும் காண முடியும். பதினான்கு. ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணரும் தருணத்தில் புத்திசாலியாகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் கணத்தில் முட்டாளாகின்றான். பதினைந்து. வாரிசு அடிப்படையில் ஒருவர் தலைமை இடத்துக்கு வரலாம், ஆனால் தலைவருக்கான தகுதிகளை ஒருவர் சொந்தமாக மட்டுமே உருவாக்கி கொள்ள வேண்டும். பதினாறு. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை, துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. பதினேழு. அற்ப சந்தோஷங்களுக்காக ஓடுவதை விட உயர்ந்த லட்சியங்களுக்காக பாடுபடுவது சாலச் சிறந்தது. பதினெட்டு. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். பத்தொன்பது. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதும் மண்டியிடுவது இல்லை. இருபது. ஒருமுறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பலமுறை வந்தால் அது லட்சியம். அப்துல் கலாம் அருளிய பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.